केस खाए? मंजूरी खाए। ये
ரோசி சொன்னியல்ல? ரோசி ஏன்னா हाँ, मंजू तूप खाना। டோய்.
हाँ, कुड़गी तेलेस की खाना मा। वेजिटेरियन माने हुंगी सिटी सिले रे मंजूरी एसकी।
பூனை உள்ள வந்துச்சு பாருங்க. இன்னைக்கு முடிஞ்ச உடனே உள்ள வந்துச்சு.
चपाती, रस की खाई। चपाती खाई। पूरी चौपट खाई। चपाती खाना। चपाती खाई, चौपट तेल सुनना।
வாங்க சாப்பிட்லாம். இன்றைக்கி உங்கள் அப்பாவுக்கு தவசம் இப்போ தான் முடிஞ்சுது பூஜை. எங்கள் அப்பா வந்து பூனை வந்துடுச்சு. ரோசி மாதிரியே இல்லை, அது ரோசி கொஞ்சம் கருப்பாக இருக்கும், பிளாக் அண்ட் இருக்கும். என்ன சமையல் இன்னைக்கு?
இங்க வந்து கத்திரிக்காய் காரக்குழம்பு.
கத்திரிக்காய் காரக்குழம்பு மூக்கில் ஊற்றுது. காரமா?
அப்புறம் தோசை, கடலைப்பருப்பு கூட்டு,
ம்.
வெண்டைக்காய் கிரேவி, வாழைக்காய் பொரியல், அப்புறம் வந்து
ஓ, வாழைக்காய் பொரியல், வடை, பாயாசம்,
வேற என்ன ஐட்டம் இருக்கு? உருளைக்கிழங்கு ஃப்ரை, Meal maker fry.
மீல் மேக்கர். இங்கே பாரு, இங்கே பாரு. சாப்பிட்டியா? என்ன இதோ உன் பொண்ணு தான் சாப்பிட்டு போய் கேளுங்க. வந்து பாரு. நம்ம ரோஸ் என்னாச்சுன்னு தெரில கடைசி வரைக்கும் இல்லை, எங்கே போச்சு என்னாச்சு எதுன்னு தெரில. கத்திரிக்காய் காரக்குழம்பு, ரசம், வடை. வர ஒயிட் ரைஸ். இது என்னது? கடலைப்பருப்பு கூட்டு, வாழைக்காய் பொரியல், உருளைக்கிழங்கு மீல் மேக்கர் ஃப்ரை. அம்மாடி, வெண்டைக்காய்,
அப்புறம் பாயாசம்,
வெண்டைக்காய் தொக்கு. பாயாசம் எங்கே இருக்குது? புளி இடத்துல மூச்சு வாங்குவோம். அம்மா, இது பாயாசம். அடேங்கப்பா.
எல்லாம் வடை.
இன்னைக்கு இவர் பேரை சொல்லி நான் ஒரு கட்டு கட்டியாச்சு.